ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Samayal sei. இன்னைக்கு வாங்க என்னென்ன சமையல் குட்டீஸ்க்காக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்ச் ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் எப்பயும் போல சாதத்துலேருந்தே பார்க்கலாங்க. பாருங்க, வடிச்ச சாதம் வந்து அப்படியே இருக்கு. அடுத்ததா வந்து கொஞ்சமா புளி சாதமும் செஞ்சிருந்தேன், நல்லா இருக்குங்க. சாதம் பாருங்க, நல்லா உறுதியா வந்து சாதம் வடிச்சு வச்சுட்டேன். அடுத்தது பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு வச்சிருந்தாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. தேங்காய் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா தக்காளி எல்லாம் அரைச்சி போட்டு செய்யறது குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த குழம்பு. அடுத்ததா வந்து வாழைக்காய் ஃப்ரை செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உப்பு, கொஞ்சம் கடலை மாவு, அடுத்ததா காரத்துக்கு காரத்தூள், கொஞ்சமா ஃபுட் கலர் கொஞ்சமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா லெமனும் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு சூப்பரா வந்து வறுத்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்டே நம்ம வேக வச்சுட்டு தாங்க வறுக்கணும். பாருங்க, நல்லாவே உள்ளேயும் நல்லா வெந்துட்டு இருக்குது. இது போல இருந்தாதான் குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து தோசை கல்லே ஃப்ரை பண்ணி எடுக்குதுங்க. நம்ம சேனல்ல ஆல்ரெடி வந்து ரெசிபி இருக்கு, கண்டிப்பா பார்த்துட்டு நீங்களும் அதே போல வந்து செஞ்சு சாப்பிடலாம். அது மேல வந்து பாத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதுதான் ஸ்நாக்ஸ்க்காக செஞ்சுக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை செஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்ததா வந்து பொரியல் வந்து சொரக்காய் பொரியல் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது வந்து வேர்க்கடலை காஞ்ச மிளகாலாம் வறுத்து செய்யுது இந்த பொரியல். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா வேர்க்கடலை, தேங்காய், இன்னைக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்து சட்னி செஞ்சு வச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த சட்னி. இதெல்லாம் தாங்க இன்னைக்கு சமைச்சிருக்கேன். அப்படியே வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாதம் போட்டுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கவினோட பாக்ஸ்ல வந்து சாதம் போட்டுக்கிறேன். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து வாழைக்காய் ஃப்ரைல செஞ்சா ரொம்ப பிடிக்கும். அதனால அவனுக்கு கொஞ்சம் வாழைக்காய் ஃப்ரை வச்சுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அப்படியே வந்து ஒரு ஒருத்தவங்க பாக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா சாதம் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நிதிஷோட பாக்ஸ். நிதிஷ்க்கு வாழைக்காய் ஃப்ரை வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வந்து வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுனே போனா. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6ல இருந்து 7 வாழைக்காய் வச்சு ஃப்ரை செஞ்சு வச்சிருக்கேன். எவ்வளவு இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பொரியலுன்னு வச்சுக்கிறேன் கொஞ்சமா. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த பொரியல். சாதத்தோடு நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது. அடுத்தது அன்ஸோட பாக்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா பொரியல் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சாதம் வச்சுக்கலாம். சாதம் போட்டுக்கோங்க. அடுத்ததா வந்து சொரக்காய் பொரியல் வச்சுக்கிறேன். இந்த சொரக்காய் குழம்பு செய்யறதை விட இது போல வந்து பொரியல் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வாழைக்காய் வச்சுக்கிறேன். அவ்வளவுதான்.
பூ அரிசிங்க, பெரிய பாக்ஸ் பூ அரிசிக்கும் வச்சுக்கிறேன் சாதம். பாக்ஸ் தான் பெருசு, ஆனா சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தாங்க போடுவேன். அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு போட்டு வைக்கிறேனோ அதே அளவுக்கு தாங்க போடுவேன். மதியத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சாப்பிட மாட்டா. ஸ்கூல்ல சாப்பிடுறதே கம்மி தாங்க. வீட்டுல இருந்தா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவா. இப்போ வாழைக்காய் ஃப்ரையும் வச்சுக்கிறேன். இது வந்து சரண்யாவோட பாக்ஸ். சரண்யாவுக்கும் கொஞ்சமா பொரியல் வச்சுக்கிறேன். அடுத்ததா ஒரு 4-5 வாழைக்காய் ஃப்ரை வச்சுக்கிறேன். இன்னும் சாப்பிடலங்க, தலைவாரின்னு எடுத்துக்கலாம். அடுத்து வாங்க குழம்பு போட்டு வச்சுக்கலாம். இந்த வெண்டைக்காய் குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து பொட்டுக்கடலை போட்டு இன்னைக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா குழம்பு செஞ்சேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. தோசைக்கும் நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து சரண்யாவோட பாக்ஸு. இது யாரோட பாக்ஸ்? அன்சிகாவோட பாக்ஸு. அன்சிகாவுக்கும் இந்த குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. தோசைக்கே இந்த வெண்டைக்காய் குழம்பு வச்சுதான் சாப்பிடுறாங்க. இது வந்து நிதிஷோட பாக்ஸ். காய்கறி எல்லாம் கம்மியாக சாப்பிடணும். அவ்வளவுதான்ப்பா. சூப்பரா வந்து லஞ்சு ஸ்நாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை செஞ்சிருந்தேன், சாதம், அதுக்கப்புறமா பூசணி சொரக்காய் பொரியல், வாழைக்காய் ஃப்ரை வந்து செஞ்சு லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ணிட்டேங்க. வெண்டைக்காய் குழம்போட ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த லஞ்ச் வந்து சாப்பிட்றதுக்கு. குட்டீஸ் பிடிச்ச மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே வந்து சமைச்சு முடிச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.